ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பெரிய குரங்கு கூட்டம் வாழ்ந்து வந்தது. அந்த கூட்டத்தின் தலைவன் குரங்குராஜா மிகவுமே புத்திசாலியாக இருந்தது. ஒரு நாள் குரங்குராஜா தன் கூட்டத்தில் உள்ள எல்லோரையும் கூப்பிட்டது. என் அருமையான குரங்குகளே, இந்த அழகான காட்டில் வாழ்வதற்கு நாம் கொடுத்து வைத்தவர்கள். ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மரங்களும் செடிகளும் பசுமையாகவும் செழிப்பாகவும் இருந்தாலும் அவற்றில் சில விஷத்தன்மை கொண்ட பழங்களை கொண்டிருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் இங்கே ஒரு தெளிவான அழகான குளம் இருக்கிறது. ஆனால் அந்த குளத்திற்குள் ஒரு பேய் குடியிருக்கிறது. அதனால் என்னிடம் முதலில் கேட்காமல் நீங்கள் எதையும் சாப்பிடவோ அல்லது எந்த நீரையும் குடிக்கவோ கூடாது என்று கண்டிப்புடன் கூறியது. அடுத்த நாள் கூட்டத்திலிருந்த ஒரு இளம் குரங்குக்கு மிகவும் தாகம் எடுத்தது. ராஜா சொன்னது நினைவுக்கு வர அது தண்ணீருக்காக ஏக்கத்துடன் நின்றது. குரங்கு ராஜா அந்த குட்டி குரங்கின் தாகத்தை பார்த்தது. கவலைப்படாதே செல்லமே, அந்த குளம் பாதுகாப்பானதுதானா என்று நான் சோதனை செய்து பார்க்கிறேன் என்றது ராஜா. ராஜா மெதுவாக குளத்தை நெருங்கியது. அங்கு பார்த்த காட்சி ராஜாவை யோசிக்க வைத்தது. குளத்திற்குள் இறங்கி செல்லும் பெரிய காலடி தடங்கள் இருந்தன. ஆனால் வெளியே வரும் தடங்களே இல்லை. நிச்சயமாக அந்த குளத்திற்குள் பேய்தான் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று ராஜா முடிவு செய்தது. குரங்குகள் அனைத்தும் பயத்தில் அழத் தொடங்கின. இனிமேல் நாம் எப்படி தண்ணீர் குடிப்பது என்று கவலைப்பட்டன. குரங்கு ராஜா எல்லோரையும் அமைதிப்படுத்தியது. நான் அந்த பேயை எதிர்கொள்ளப் போகிறேன் என்று அறிவித்தது. குளத்தின் உள்ளே இருந்து அந்த பேய் சத்தமாக சிரித்தது. ஹ ஹ ஹ, நீங்கள் ஒரு பெரிய சிக்கலில் இருக்கிறீர்கள் குரங்குராஜா. உங்கள் குரங்குகள் தண்ணீர் குடிக்க இந்த குளத்திற்கு வந்தால் நான் அவர்களை சாப்பிட்டு விடுவேன். அவர்கள் வராவிட்டால் தண்ணீர் குடிக்க முடியாமல் தாகத்தினாலேயே இறந்து விடுவார்கள் என்று மிரட்டியது. குரங்கு ராஜா ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தது. நான் கட்டாயம் ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டது. உடனே குரங்கு ராஜா தன் கூட்டத்திலிருந்த குரங்குகளிடம் மூங்கில் துண்டுகளை சேகரித்து வருமாறு கூறியது. புத்திசாலி ராஜா என்ன செய்தது தெரியுமா? உள்ளீடற்ற அந்த மூங்கில் குச்சிகளை ஒன்றாக இணைத்து ஒரு பெரிய மூங்கில் குழாய் போல உருவாக்கியது. பின்பு அந்த குழாயை விட்டு குளத்திலிருந்த நீரை உறிஞ்சியது. அதன் பிறகு ஒவ்வொரு குரங்கும் அந்த குழாய் வழியாகவே தங்களுக்கு வேண்டிய அளவுக்கு தண்ணீரை குடித்தன. அனைத்து குரங்குகளும் சந்தோஷமாக குரங்கு ராஜாவை பாராட்டின. பேய் என்ன செய்தது? தான் ஏமாற்றப்பட்டு விட்டதை உணர்ந்து முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு மீண்டும் அந்த குளத்திற்குள்ளேயே போய் மறைந்து விட்டது. இந்த கதையின் நீதி: பிரச்சனைகள் மோசமடையும் பொழுது ஒருபொழுதும் மனதை தளர விட்டுவிடக்கூடாது. பொறுமையாகவும் புத்திசாலித்தனத்துடனும் சிந்தித்து வெற்றி பெற வேண்டும்.